இவையெல்லாம் இந்த ஆட்சியில் இருப்பவர்கள் மக்களை பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்கள் சொந்த நலனிலே அக்கறையாக இருக்கிறார்கள். ஊழல் மலிந்த அரசாக இருக்கிறது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசாக இருக்கிறது. இந்த ஆட்சியில் இவர்கள் ஊழலை தவிர வேறொன்றும் செய்வதில்லை. நேற்றைய தினம் நெட்டப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் நலத்திட்ட விழாவிலே கலந்து கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எந்தவித வளர்ச்சி திட்டமும் நடைபெறவில்லை, ஆனால் நாங்கள் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றுகிறோம் என்று தாரை தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார். ஏற்கனவே முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களுக்கு நான் தெளிவான பதிலை கொடுத்திருக்கிறேன். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் மேம்பாலங்கள் கட்டப்பட்டன. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் சாலைகள் சரி செய்யப்பட்டன. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் புதுச்சேரி மாநிலத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வரப்பட்டது.